திருப்பாடல்கள் அறுபத்தி எட்டு எழுந்தருள்வார் அவருடைய எதிரிகள் அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையில் நின்று ஓடி போவர் அடித்து செல்லப்படுவது போல அடித்து செல்லப்படுவர் நெருப்பு முன் மெழுகு உருகுவது போல கடவுள் முன் பொல்லார் அழித்தொழிவார் நேர்மையாளரை மகிழ்ச்சி அடைவர் கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர் மகிழ்ந்து கொண்டாடுவர் கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள் மேகங்கள் மீது வருகிறவரை வாழ்த்தி பாடுங்கள் ஆண்டவர் என்பது அவர் தம் பெயராம் அவர் மண் களி கூறுங்கள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவரை இழந்தாரின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உரையும் கடவுள் தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார் சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார் ஆனால் அவருக்கு எதிராக கிளம்புவோர் வறண்ட நிலத்தில் வாழ்வர் கடவுளே நீர் உம்முடைய மக்கள் முன் சென்று பாலை வெளியில் நடை செல்கையில் சீனாயின் கடவுள் வருகையில் பூவுலகு அதிர்ந்ததும் இஸ்ரேலின் கடவுளின் வருகையில் வானம் மழை பொழிந்ததும் கடவுளே உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியான மழை பொழிய செய்தீர் வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினேன் உமக்குரிய உயிர்கள் அதில் தங்கியிருந்தனர் எனவே ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அழைத்தீர் என் தலைவர் செய்தி அறிவித்தார் அச்செய்தியை பரப்பினோர் கூட்டமோ பெரிதும் படைகளுடைய அரசர்கள் ஓடினார்கள் புறங்காட்டி ஓடினார்கள் வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் கொள்ளை பொருள்களை பகிர்ந்து கொண்டார்கள் நீங்கள் தொழுவங்களின் நடுவில் படுத்துக் கொண்டீர்களோ வெள்ளியால் மூடிய புறா சிறகுகளும் பசம்பொன்னால் மூடிய அதன் சிறகுகளும் அவர்களுக்கு கிடைத்ததே எல்லாம் வல்லவர் அங்கே அரசர்களை சிதறடித்த போது சல்மோன் மலையில் பனிமழை பெய்தது ஓ மாபெரும் மழையும் பாசானின் மழையும் ஊ கொடுமுடி பழகொண்ட மழையும் பாசானின் மழையும் ஓப்பலக் முடிக்கொண்ட மலை தொடரின் கடவுள் தம் இல்லமாக தேர்ந்து கொண்ட இந்த மலையை நீ ஏன் பொறாமையோடு பார்க்கின்றாய் ஆம் இதிலேதான் ஆண்டவர் என்றென்றும் தங்கியிருப்பார் வலிமை மிகு தேர்கள் ஆயிரம் ஆயிரம் கொண்ட என் தலைவர் சீனாய் மலையினின்றும் தம் தூயகத்தில் எழுந்தருள வருகின்றார் உயர்ந்த மலைக்கு நீர் ஏறி சென்றி சிறைப்பட்ட கைதிகளை எடுத்து சென்று மனிதரிடமிருந்தும் எதிர்த்து கிளம்பியவரிடமிருந்தும் பரிசுகள் பெற்றுக் கொண்டீர் கடவுளாகிய ஆண்டவர் அங்கேதான் தங்கியிருப்பார் ஆண்டவர் போற்றி போற்றி நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார் இறைவனே நம் மீட்பு நம் இறைவனை மீட்பளிக்கும் கடவுள் நம் தலைவராகிய ஆண்டவர் தம் நின்று விடுதலை தரவல்லவர் அவர் தம் எதிரிகள் தலையை உடைப்பார் தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார் தலைவர் என் பாசானிலிருந்து அவர்களை அழைத்து வருவேன் ஆழ்கடலிலிருந்து அழைத்து வருவேன் அப்பொழுது உன் கால்களை இரத்தத்தில் தோய்ப்பாய் உன் நாய்கள் எதிரிகளிடமிருந்தும் தமக்குரிய பங்கை சுவைக்கும் என்று சொன்னார் கடவுளின் நீர் பவனி செல்வதையும் என் கடவுளும் அரசருமானவர் தூயகத்தில் பவனி செல்வதை அனைவரும் கண்டனர் முன்னால் பாடகரும் பின்னால் இசை கருவிகளும் வாசிப்போரும் நடுவில் தம்புரு வாசிக்கும் பெண்களும் சென்றனர் மாபெரும் சபை நடுவில் கடவுளை போற்றுங்கள் இஸ்ரேல் கூட்டத்தில் ஆண்டவரை வாழ்த்துங்கள் அதோ இளையவன் பென்யமின் அவர்களுக்கு முன்னே செல்கிறான் யூதாவின் தலைவர்கள் கூட்டமாய் செல்கின்றார்கள் செபுலோன் தலைவர்களும் நப்தலியின் தலைவர்களும் அங்குள்ளார்கள் கடவுளேன் உம் வல்லமையை காட்டியருளும் என் சார்பாக செயலாற்றிய கடவுளின் உன் வல்லமையை காட்டியிருளும் இரசலேமில் உமது கோவில்கள் உள்ளது எனவே அங்கு அரசர்கள் உமது காணிக்கை கொணர்வர் நாளனிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் மக்களினங்களாகிய வருகின்ற வருகின்றளைகளின் கூட்டத்தை திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும் போர்வெறி கொண்ட மக்களிடங்களை சிதறடியும் எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவார் கடவுள் முள் எத்தியோப்பியர் கை கூப்பி நிற்க விரைவர் உலகில் உள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் ஆண்டவரை போற்றி பாடுங்கள் வானங்களின் மேல் தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறிவரும் அவரை புகழுங்கள் இதோ அவர் தம் குரலில் தம் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார் கடவுளுக்கே ஆற்றலை உரைத்தாக்குங்கள் அவரது மாற்று இஸ்ரேல் மேல் உள்ளது அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது கடவுள் தம் தூயங்களில் அஞ்சுதற்கு உரியவராய் விளங்குகின்றார் இஸ்ரேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார் கடவுள் போற்றி போற்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்